ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்று இரண்டாவது தலைப்பு, பரோபகாரமே ஒரு கடன். இப்போது நான் விசித்திரமாக ஒன்று சொல்லப் போகிறேன். பரோபகாரம் பண்ண வேண்டுமென்பதே நமக்கு உண்டான ஒரு கடன்தான். பித்ருக்கடன் என்கிறோம். சாஸ்திரத்திலேயே ருணத்ரயம் என்று மூன்று கடன்களை சொல்லியிருக்கிறது. பிராமண ஜென்மா எடுத்தவன் ரிஷிகளிடமும் தேவர்களிடமும் பித்ருக்களிடமும் கடன் பட்டிருக்கிறான் என்றும், வேதாத்தியனத்தால் ரிஷிக்கடன் தீர்கிறதென்றும், யஜ்யம் செய்வதால் தேவர் கடன் தீர்கிறதென்றும், புத்திர சந்ததி உண்டு பண்ணுவதால் பித்ருக்கடன் தீர்கிறதென்றும் சொல்லியிருக்கிறது. வேத சாஸ்திரங்களிலேயே சொன்ன பஞ்சமகா யஜ்யங்களில் நிருயஜ்யம் என்பதாக மற்ற மனிதர்களுக்கு பண்ண வேண்டியதும், பூத யஜ்யம் என்பதாக எல்லா உயிரினங்களுக்குமே பண்ண வேண்டியதும் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் மனுஷ்யர்கள், மிருகங்கள், பட்சிகள் எல்லாவற்றுக்கும் நாம் ஆற்ற வேண்டிய பரோபகாரத்தையும் கடன் என்றே சேர்த்து கொள்ள வேண்டும். நாமாக ஒருத்தனுக்கு தானம் பண்ணாமல் இருக்கலாம். எவனோ கடன் கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லலாம். கொடுத்தா வைத்திருக்கிறீர், என் பணம், கொடுப்பதும் கொடுக்காததும் என் இஷ்டம் என்று சொல்லலாம். ஆனால் நாம் கடன்பட்டிருக்கும் போது கடன் கொடுத்தவன் திருப்பி கேட்டால் இப்படி சொல்ல முடியுமா? முடிகிறதோ இல்லையோ, எப்பாடுபட்டாவது அவனுக்கு கொடுத்து தீர்க்கத்தானே வேண்டும். இப்படித்தான் நாம் கடன்பட்டிருப்பவர்களுக்காக வேதம் பஞ்சமகா யஜ்யங்களை விதித்திருக்கிறது. கடன் என்றால் திருப்பித்தானே ஆக வேண்டும். ஆகவே இதை செய்ய மாட்டேன் என்று சொல்ல நமக்கு ரைட்டே கிடையாது. நம் போன்ற மனுஷர்களுக்கும் பசுபக்ஷிகளுக்கும் உபகாரம் என்ற ரூபத்தில் யஜ்யம் செய்து அவற்றை திருப்திப்படுத்த வேண்டியது நம் கடமை. கடன் என்பதிலிருந்தே கடமை என்பது வந்திருக்கிறது. ஈஸ்வரன் இந்த பிரபஞ்சத்திலே ஒரு ஜீவனை பிறப்பித்து அந்த பிரபஞ்சத்தால் அவன் பலவிதமான சௌக்கியங்களை அடைய வேண்டுமென்று வைத்திருக்கிற போதே அதைச் சேர்ந்த எல்லா வகை ஜீவ இனங்களுக்கும் பூச்சி பொட்டிலிருந்து ஆரம்பித்து தேவ ரிஷிகள் வரைக்கும் தன்னாலான தொண்டை அவன் செய்ய வேண்டும் என்று வேதத்தின் மூலம் ஆர்டர் போட்டிருக்கிறான். ஆதலால் இதை கடனாக கடமையாகச் செய்தேயாக வேண்டும்.
கடனே என்று செய்யாமல் அன்பை கலந்து உபகாரத்துக்கு பாத்திரமாகிற எல்லாரையும் அந்த ஈஸ்வர ஸ்வரூபமாகவே பாவித்து அடக்கத்தோடு பணி செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.